அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். காவிரி கரையில அமைந்த அழகான புண்ணிய ஸ்தலமாக இருக்கக்கூடியது கூடுதுறை பவானி. பவானியில மக்களையும் வியாபாரிகளையும் காக்கக்கூடிய தெய்வமாக அருள்மிகு செல்லியாண்டியம்மன் வீற்றிருக்கிறாள். அருள்மிகு செல்லியாண்டியம்மன் திருக்கோயிலோட 2025ஆம் ஆண்டிற்கான மாசி திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மாசி மாதம் 6ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று பூச்சாட்டுதல். மாசி 13 பிப்ரவரி 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று கம்பம் நடுதல். மாசி 14 பிப்ரவரி 26 புதன்கிழமையன்று கொடியேற்றம். மாசி 20 மார்ச் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று அதிகாலை முதல் அம்மனுக்கு புனித நீர் ஊற்றுதல். மாசி 21 மார்ச் 5ஆம் தேதி புதன்கிழமையன்று அம்மை அழைத்தல் மற்றும் பொங்கல் திருவிழா. மாசி 22 மார்ச் 6ஆம் தேதி வியாழக்கிழமையன்று தேரோட்டம் நடைபெறுகிறது. அன்று இரவு கம்பம் பெயர்த்தல். மாசி 23ஆம் தேதி மார்ச் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று பாரிவேட்டை. மார்ச் 24 மாசி மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமையன்று தெப்ப உற்சவம். மாசி 25 மார்ச் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று மஞ்சள் நீராட்டு விழாவுடன் அருள்மிகு செல்லியாண்டியம்மன் திருக்கோயிலோட திருவிழா இனிதே நிறைவு பெற உள்ளது. இதற்கான ஏற்பாடுகள் சிறப்பான முறையில் செய்யப்பட்டு வருகின்றன. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.